சே, ஒரு காப்பியை போட்டு கொடுத்துட்டு வரைக்கும் எவ்வளவு நேரம் ஆகி போச்சு. இந்த பிள்ளையில அவ்வளவு காய்கறி வெட்டி வச்சுட்டு முழிச்சிட்டுல இருக்கோம். என்னது இது? அட மோசக்காரிகளா, ஒரு தட்டு மட்டும் காய்கறி வெட்டி வச்சுட்டு பரவு படுத்து உறங்கல செய்றாளுவோ. அப்ப நம்ம போன பின்னாலேயே படுத்திருக்காளுவோ. தலைவாணிய பாரு தலைவாணிய. இவ்வளவுக்கு என்னன்னு நம்ம வாய்க்கு ருசியா சமைச்சு போட ஒரு காய்கறியை வெட்டி தந்து ஒரு உதவி கிதவி பண்ணாதானே முடியும். ஏட்டி ஏட்டிவிளா ஏட்டி எந்திரிங்க. ஏ ரசதி ஏட்டி ஏ ரங்கா ஏட்டி ஏட்டி எந்திரி. இந்த கோழி தொல்லை வேற காட்டுக்குள்ளேயே வந்து கூவிட்டு கிடக்கு. தலையை இப்படி தரையில வச்சுட்டு தலைவாணிக்கு மேல காலை வசதி வச்சா என்ன சுகமா உறக்கம் வருது. ஆமா ஏன் வராது? ஏட்டி எந்திரிங்க. ஷோ, இந்த போண்டா கோழி தொல்லை தாங்க இயலல. என்னது போண்டா கோழியா? ஏட்டி கொஞ்சம் கொழு கொழுன்னு இருந்தா இப்ப கோழின்னு சொன்னா மறுபடியும் என்ன போண்டா கோழின்னு சொல்லுதா? நானே இப்ப உடம்பெல்லாம் வச்சிட்டு வருதுன்ட்டு கவலையில இருக்கேன். என்னைய வந்து போண்டா கோழின்னு கிண்டல் அடிக்கா. மன்மத ராசா மன்மத ராசா கள்ளி மனச மயக்காதே, என் மனசுல லேசா மனசுல லேசா தள்ளி தள்ளி வைக்காதே. ஏ அடி மல்லி, ஏட்டி என்ன ஏட்டி என்னட்டி காய்கறிலாம் அப்படியே இருக்கு, போன போட்டு வாங்காச்சி எல்லாம் வெட்டி வச்சாச்சின்னு சொன்னா. ஆச்சி வந்துட்டீலோ? ஏட்டி குத்து கலாட்டம் வந்து நிக்கேன். பரவ நட்டி வந்துட்டீலோன்னு ஒரு கேள்வி வர. என்னட்டி காய்கறியெல்லாம் அந்த ஆளுந்தால கிடக்கு? ஆமா இங்க வந்து திரும்பி பாருங்க என்ன லட்சணத்துல கிடக்காளுவோனு. ஏ கொப்பத்தா தாபரவரணி ஆத்துல தலைமுழுக. ஏட்டி பொட்ட பிள்ளை என்னட்டி இப்படி கால் ஒசத்தி வச்சுட்டு படுத்திருக்கா? ஏட்டி இது குடும்பத்துக்கு ஆகுமா? ஏட்டி வீட்டுக்கு தான் ஆகுமா? இல்லைன்னா நம்ம ஊருக்கு தான் ஆகுமா? எவ்வளவோ எழுப்பி பார்த்துட்டாச்சு, எந்திரிக்க மாட்டேன். இவ்வளவு நம்பி ஒரு வேலையை கொடுத்துட்டு வீட்டுக்கு காப்பி போட போனது தப்பல்ல போச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துல காப்பி போட்டு வர்றதுக்குள்ள படுத்து உறங்கிருக்காளுவ பாருங்க. ஏட்டி எந்திரிக்கையெல்லாம் சுடு தண்ணியை பிடிச்சு மூஞ்சில ஊத்துட்டா. பூஸ்ட் ஆ மொகரைக்கு பூஸ்ட் கேக்குதா? ஏட்டி எந்திரிங்கடி, இது சரிப்பட்டு வராது. ஏட்டி அந்த உருளை ஏடு மண்டையில போட்டு தாக்கிட்டு. ஏட்டி எந்திரிக்கையெல்லாம் கட்டி எடுத்து அடிக்கிட்டா. ஐயா ஆச்சி. ஆமாட்டி ஆச்சிதான். ஏட்டி காய்கறி விட்டு சொன்னா காலை தூக்கி தலைவணி மேல வச்சுட்டு என்னட்டி உறக்கம் கேக்கு பொட்டு பிள்ளைக்கு? என்ன சொல்றீ ஆச்சி, நான் உறங்குனா? பரவ என்னட்டி? ஏட்டி காய்கறி வெட்ட சொன்னா ஒரு தட்டு மட்டும் வெட்டி வச்சுட்டு உறங்கிட்டு உறங்குனா ஒரு கேள்வி வரையா? என்ன ஒன்பது கூட இருக்க, என்ன நீ வெட்டுவியோ? எக்க எக்க எந்திரிங்க விடிஞ்சிருச்சி. என்ன கொஞ்ச நேரம் உறங்கிடுறேன், சத்த கட்டம் இரு. உறங்குட்டி உறங்கு, இன்னைக்கு நீ பட்டினி தான். ஆமா ஏட்டி மல்லி இவளுக்கு ஒரு சோறு போடாத, ஒரு குழம்பு ஊத்தாத, ஒரு கறியும் வைக்காத. ஏட்டி என்ன குளிர் விட்டு போச்சோ? இல்ல ஆச்சி, நல்ல குளிராதான் இருந்து போற வரை இல்லையா, என்ன செய்யணும் அப்படியே படுத்துட்டோம்.
ஏட்டி உங்களுக்கு காய்கறி வெட்டி வைக்கதானே சொல்லிட்டு போனேன். ஆ நான் போய் ரெண்டு நிமிஷம் இருக்குமா, அதுக்குள்ள படுத்து உறங்கிருக்கேன். என்னட்டி விடியற வரைக்குமா உறங்குதியோ? இதுலயும் அவ சொல்லுதா என்னை பார்த்து போண்டா கோழி தொல்லை தாங்க எல்லாம் கூவிட்டே இருக்குன்ட்டு சொல்லுதா என்னட்டி? எக்கா அப்படி அக்கா சொன்னேன். ஆமா ஏட்டி நானே இப்போ உடம்புலாம் மெலிஞ்சுக்கிட்டு வருதுன்ட்டு என்ன கவலையில இருக்கேன். என்னைய பார்த்து போண்டா கோழின்னு சொல்லிவிட்டியே, மனசுலாம் சங்கடமாயி போச்சு. ஏக்கா good morning. Ah good morning good morning. ஆளுவளை பரவாயில்ல. ஏட்டி காய்கறியெல்லாம் வெட்டுடுமே, ஐயோ உங்க மாப்பிள்ளைகள் வந்தா வெட்டி தருவோம். என்னட்டி இப்படி பண்ணிட்டியோ? ஐயோ மாப்பிள்ளைனோட தான் ஞாபகம் வருது. ஏட்டி ராசாத்தி வீட்டுல என்ன ஒரே பிரச்சனையா இருந்து என்னட்டி லெட்டர்ல எழுதி வச்சுட்டு இருந்தா? பிரச்சனை பண்ணிட்டாரா? ஏட்டி இந்த லெட்டர்ல அப்படி என்ன எழுதி வச்சுட்டு இருந்தா? ஏக்க நீங்க கூப்பிட்டியலா அவசரத்துல மல்லியக்கா கூட போறேங்கிறதுக்கு பதிலா வீட்டை விட்டு ஓடி போறேன்னு எழுதிட்டேக்க. ஏ சண்டாளி ஆண்டவரே, ஏட்டி அதான் உன் வீட்டுக்காரர் அந்த பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாரோ? பிரச்சனை பண்ணிட்டாரா? ஆமாட்டி என்ன சத்தம் என்ன கூச்சலுங்க. அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன், நான் தான் காய்கறி வெட்ட கூட்டு போனேனே, என் கூட தான் இருக்கா, எதுவும் வருத்தப்படாதீங்க நான் கொண்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டியலா? ரொம்ப நன்றிக்கா. அணைஞ்சு போன என் வாழ்க்கையில விளக்கேத்தி வச்ச மாதிரி இருக்கு. ஏட்டி வெளியே போறேங்கிறதுக்கும் வீட்டை விட்டு ஓடி போறேங்கிறதுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியலையாக்கோ? ஆச்சி தூக்கத்துல ஒரு அவசரத்துல ஒரு பதட்டத்துல அப்படி எழுதிட்டே பார்த்துடுங்க. ஆ நல்லா எழுதுனப்போ.
ஏட்டி மல்லிகுட்டி.
ஏக்க வாங்க வந்துட்டீல?
ஆமாட்டி.
இது என்னக்க மூட்டை? அத காய்கறி எல்லாம் நம்மகிட்ட நிறைய இருக்குல்ல, பிறகு என்னத்துக்கு வாங்கிட்டு வந்தியே?
ஏட்டி லூசு பிள்ளை, காய்கறி இல்லாட்டி கறி.
என்னது இவ்வளவும் கறியா?
ஆமாம், ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், நண்டு, அப்புறம் இறால், அப்புறம் காடை, கௌதாரி.
அதே ஏக்க இப்படி மூட்டை கட்டி வாங்கிட்டு வந்திருக்கியோ?
ஏட்டி அவசரத்தில் கட்டப்பை எடுத்துகிட்டு போக மறந்துட்டேன். அவனும் பைய இல்லை, கேரி பேக்கெலாம் தரமாட்டேன்ட்டான். அந்தால சாக்கில் போட்டு ஒரு மூட்டையை போட்டு கட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
சரிக்கா சரிக்கா, செலவுலாம் எவ்வளோ ஆச்சு?
ஏட்டி அது வாட்டி முக்கியம், அது பரவு கணக்கு எழுதச்சுல சொல்லுதேன்.
ஆ சரிக்கா.
சரி எல்லாம் ரெடியாக இருக்கா? வேலையை ஆரம்பிச்சிடலாமா? அழுவு ரெண்டு பேரும் ஏன் இப்படி பியாயிரஞ்ச மாதிரி நிற்காளுவோ?
ஆ பியாயறையில என்னமோ நம்ம தான் போட்டு அரையணும்.
என்னட்டி சொல்லுதா?
ஆமா இது காய்கறி வெட்டி எங்கடி நான் வீட்டுக்கு போயிட்டாரேன்ட்டு சொல்லிட்டு போனதுக்கு ஒரு தட்டு மட்டும் வெட்டி வச்சுட்டு தலைவாணியில படுத்து உறங்குதாள் ரெண்டு பேரும். ஒருத்தி காலை விரிச்சு வச்சுட்டு உறங்கியா, ஒருத்தி வாயை பிளந்துட்டு உறங்கியா. இவ்வளோ இவ்வளோ நம்பி போனதுக்கு எனக்கு தான் நல்லா வேணும்.
அதான் இப்படி நிக்காளுவோளோ பியாயிரஞ்ச மாதிரி.
ஏக்க லிஸ்ட்ல அந்த நாட்டுக்கோழி முட்டை இருக்கா?
ஆமாட்டி இருக்குட்டி இருக்குட்டி, எல்லாம் வாங்கியாச்சு, கவலைப்படாதியோ.
ஏட்டி இழிச்சவள, ஏட்டி அவளை எங்க நெட்டுச?
ஆச்சி பைக்கை விட்டுட்டு வரேன்ட்டு போயிருக்கா.
ஆ சரி சரி வரட்டும் வரட்டும். ஏட்டி என்னமே மச மசம் நிற்காம உட்காந்து காய்கறியை வெட்டுங்க. ஆமா உறங்கியது உறங்கி முழிச்சாச்சி, இனி உட்காந்து காய்கறியாவது வெட்டுவோம்.
ஆ சரிங்க ஆச்சி.
ஏக்கா என்னத்த சரிங்கிய, இங்க காலையில மூணு மணிக்கு கடைக்கறிக்கு போயிட்டு வந்திருக்கியல்ல, இந்த இது பல்ல விளக்கிட்டு ஒரு காப்பியை குடிச்சிட்டு ஓடியாங்க போங்க.
ஏட்டி மல்லிக்குட்டி, வர வழியிலே காப்பியும் போண்டாவும் சாப்பிட்டு தான் வந்தோம். நான் உட்காந்து காய்கறி வெட்டுறோம் டி.
ஆ அப்படின்னா சரிக்கா. எக்கா, நாங்களும் காலையில இருந்து காப்பியும் குடிக்கல, பல்லும் விளக்கல. எங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாட்டி, போண்டாவும் டீயும் வாங்கிட்டு வந்திருக்கு. எல்லாரும் சாப்பிடுங்க.
சரிக்கா, நீங்களாவது அக்கறைப்பட்டு வாங்கிட்டு வந்தீங்களே.
<laughs> ஏட்டி, இந்நேரம் நீங்கள் தூங்காமல் காய்கறியெல்லாம் வெட்டி வச்சிருந்தா ஆ ஹோட்டலில் போய் எல்லாருக்கும் இட்லி வாங்கிட்டு வந்திருப்பேனா? சாப்பிட்ருக்கலாமா எல்லாரும்? இப்போ பாரு, நீங்கள் பண்ண காரியத்தால் வெறும் போண்டாவும் டீயோடையும் போகுது.
அப்படி சொல்லுங்க நல்லா. ஆ சரி சரி, மசா மசா நின்றுட்டு இருக்காம ஆளுக்கு ஒரு இடமா உட்காந்து காய்கறி வெட்டுங்க டீ. சரி ஆச்சி. ஏட்டி மல்லி, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ஆச்சி அதெல்லாம் பாக்கெட்ல வாங்கியாச்சு. ஆ, மசாலா அதுவும் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மீன் குழம்பு மசாலான்னு தனித்தனியாக வாங்கியாச்சாச்சி. ஆ ஏட்டி அதெல்லாம் நம்ம பயன்படுத்த வேண்டாம். ஐயா ஆச்சி, நேத்தே வாங்கி வச்சிட்டோமே. ஏட்டி அது இருக்கட்டி, அது ஒன்றும் கெட்டு போகாது. பாக்கெட்டெல்லாம் உடைக்கலல்ல? ஆ உடைக்கலாச்சி. ஆ பிறகு என்ன, அது அப்படியே இருக்கட்டு டி. ஏட்டி மசாலா அரைக்கிறதுக்கான சாமான்கள்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் போட்டு எண்ணெயில் வறுத்து கொஞ்சம் அரைச்சிருங்க அம்மியில. அம்மியிலையா? பிறகு உன் தலையிலையா? ஆச்சி கரண்ட் இருக்கு, மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கின மிக்சி இருக்கு, அதுக்கு ஃப்ரீயா கொடுத்த கப்பு இருக்கு, அதுல அரைப்போமே. என் கையில கத்தி இருக்கு, உன் கழுத்துக்கு மேல மண்டை இருக்கு, பார்த்து பத்திரம். ஏட்டி நல்லா கையில அரைச்சி அதுவும் அம்மியில அரைச்சி அந்த மசாலாவோட குழம்பு வச்சா அந்த ருசி எப்படி இருக்கும் தெரியுமா? தெரியாது. அன்னைக்கு தின்னு பாரு, கொண்டா கொண்டா நீ இழுக்கும். எதை? குழம்பத்தான், வேற எதை? சரி ஆச்சி, அப்ப அப்படியே அரைச்சிருவோம். ஆனா என்ன கொஞ்சம் ஒரு மணி நேரம் லேட்டாகவும் பார்த்துடுங்க. ஏட்டி பரவாயில்ல, எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அம்மியில அரைச்சி குழம்பு வச்சுக்கலாம். அப்பனா சரியாச்சி. ஏட்டி பிறகு சோத்தெல்லாம் பொங்கி குழம்புலாம் வச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பிள்ளை குட்டியெல்லாம் கூப்பிட்டுட்டு வாங்க டி. நான் இங்கே காவலுக்கு இருந்துக்கிட்டேன். ஆச்சி பாத்திரம் எடுத்துட்டு வா. பாத்திரம் இல்லாம வருவியா? எடுத்துட்டு வா. அப்படின்னு சரி. நல்லா எல்லாரும் வயிறார சாப்பிட்டு மீதி இருக்கிறத சண்டை போடாம பங்கு வச்சு வீட்டுக்கு கொண்டு போங்க டீ. பிள்ளைகளுக்கும் புருஷனுக்கும் நல்லா சூடு பண்ணி கொடுங்க. <laughs> ஏட்டி இழிச்சவள, நீ இந்த காய்கறியெல்லாம் வெட்டி வச்சுட்டு அரிசியை மட்டும் ஊற வச்சுட்டு வந்துருந்தேன், உனக்கு ஒரு வேலை.
ஆ சரிங்க ஆச்சி.
ஏட்டி மசாலா அரைக்கிறதுக்கு நான் சாம சொல்லுவேன், அதை நீ போய் இழுவ, நீ வாங்கிட்டு வந்துரு. சரிங்க ஆச்சி. அப்புறம் ஏட்டி இறங்க, நீயும் நெட்டுசம் போயிட்டு ஆட்டு வரலாம், அம்மிக்கெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க டீ. ஆ சரிங்க ஆச்சி. ஏட்டி மல்லி, நீ அடுப்பு கூட்டிரு. ஆ சரிங்க ஆச்சி. நான் வந்து இந்த காய்கறி தொல்லம் கிடக்கும்ல, அதெல்லாம் பெருக்கி அள்ளிருது என்ன? ஆ சரிங்க ஆச்சி. ஆளுக்கு ஒரு வேலை டீ, கோவப்படாம செய்யுங்க.